السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله تقوى منكم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الأعمال من بني آدم في يوم النحر من الأضحى، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் நல்கொடை நலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சுற்றம் சராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாகுக. எல்லாம் அல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தாலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் தாலா அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அமல்கள் ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு இபாதத்துகளுக்கும் அல்லாஹ் தாலா ஒரு நோக்கத்தை ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். எல்லா இபாதத்துகள் கடமையாக்கப்பட்டதற்கும் எல்லா இபாதத்துகளை நாம் விடாமல் செய்வதற்கும் நமக்கு ஏவப்பட்டிருக்கின்ற விஷயங்களினுடைய பின்னணியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹு தாலா எல்லா இபாதத்துகளையும் கடமையாக்கி இருக்கின்றான். இப்போ தொழுகை எடுத்துக்கொண்டால், இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நீங்கள் தொழ வேண்டும். எதற்காக தொழ வேண்டும்? அக்கிமி சலாத்தல் எதிக்கிறி, என்னை நினைவு கூறுவதற்காக வேண்டி நீங்கள் தொழ வேண்டும். அப்படி நீங்கள் தொழுகின்ற பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இன்ன சலாத்த அன் தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை வந்து மானக்கேடான எல்லா விஷயங்களை விட்டும் உங்களை பாதுகாக்கும். நோன்பு குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது, குதிபா அலைக்கும் சியாம கமா குதிபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்கள் முன் சென்ற சமுதாயத்தினர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது, அதே போன்று உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. என்ன நோக்கத்திற்காக கடமையாக்கப்பட்டது? லஅல்லக்கும் தத்தக்கும், உங்களுக்கு தக்குவா வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு அமல்களினுடைய பின்னணியிலும் அல்லாஹ் தஆலா ஒரு நோக்கத்தை அது மனிதர்களுக்கு பலன் தரக்கூடிய வகையிலே அல்லாஹு தாலா எல்லா இபாதத்துகளையும் வடிவமைத்திருக்கின்றான். அப்ப அந்த இபாதத்துகள் செய்கின்ற பொழுது ஒரு மூன்று விஷயங்களின் மீது நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். முதல் விஷயம், நாம் செய்யக்கூடிய இபாதத்துகளை அது உடல் சார்ந்த இபாதத்துகளாக இருக்கட்டும் அல்லது பொருள் சார்ந்த இபாதத்துகளாக இருக்கட்டும், எல்லா இபாதத்துகளையும் ஒரு உளப்பூர்வமாக உள்ளத்திலிருந்து முழுமையாக அதனுடைய பிரதிபலனை உள்வாங்கி, வெறும் வெறும் தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் சஜிதா ருக்குகளை மட்டும் பேணி தொழாமல் உள்ளம் ரீதியாக இறைவனுடைய அச்சத்தோடு இறைவனுக்காக இறைவனுக்காக மட்டும் தொழுகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அப்போ ஒரு இபாதத்துகள்ல உள்ளம் ரீதியான விஷயங்கள், உள்ளத்துல எப்படி இஹ்லாஸ் இருக்குது, உள்ளம் எப்படி பரிசுத்தமாக இருக்கின்றது, உள்ளம் எப்படி ஆன்மீக ரீதியாக அந்த இபாதத்தோடு சேர்ந்து இருக்கின்றது என்ற விஷயத்தை கவனிக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒரு இபாதத்தை செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த இபாதத்தை செஞ்சா என்ன நன்மை கிடைக்கும், அந்த இபாதத்தை விடுவதினால் அல்லாஹு தாலாவினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய எச்சரிக்கை, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன, அதை விட்டால் எந்த அளவிற்கு பாவியாகுவார் என்கின்ற அக்கீதா சம்பந்தப்பட்ட அந்த இபாதத்துகளினுடைய கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனிக்க வேண்டும். மூன்றாவதாக, ஒரு இபாதத்தை நாம நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொன்னா அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட விஷயம். எப்பப்ப அந்த இபாதத்தை செய்யணும், எப்படி செய்யணும், எந்தெந்த விஷயங்கள்ல தவறு இழைத்தோம் அப்படின்னா எந்தெந்த விஷயங்களை வைத்து சரி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மூன்று படித்தரங்களை அடிப்படையாக வைத்து நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா இபாதத்துகளையும் இப்படித்தான் என்ன செய்யணும், அமல் செஞ்சுக்கிட்டே போகணும். இதே மாதிரி நம்முடைய இபாதத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு மூணு வகையான இபாதத்து தான் வரும். ஒண்ணு தொழுகை, உடல் ரீதியான இபாதத். இரண்டாவது நோன்பு, அதுவும் உடல் ரீதியான இபாதத். அடுத்ததாக ஈகை சம்பந்தப்பட்டமாகவும் அல்லாஹ் தாலா ஒரு சில கடமைகளை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். கடைசியாக அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கப்பட்ட கடமையாக்கிய இன்னொரு விஷயம்தான் இந்த தியாக உணர்வை நாம் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்த வேண்டும். அல்லாவிற்காக வேண்டி, அவனுடைய மார்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹ் நம்மை படைத்து நம்மை இவ்வளவு சிறப்பாக வாழ வைத்த விஷயத்திற்காக வேண்டி, அல்லாவிற்காக வேண்டி எதை தியாகம் செய்தோம் என்கின்ற ஒரு அமலை அல்லாஹு தாலா அந்த தியாக உணர்வை வெளிக்காட்டும் விதமாகவும் அல்லாஹு தாலா நம் மீது சில அமல்களை ரப்புல் ஆலமீன் கடமையாக்கி இருக்கின்றான். அந்த தியாக உணர்வை வெளிக்காட்டுகின்ற அந்த அமல்களினுடைய பின்னணியில் வரக்கூடிய மிக முக்கியமான அமல்தான் இன்னும் ஒரு சில தினங்களில், ஒரு சில நாட்களில் நாம் நிறைவேற்ற இருக்கின்ற இந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல். தியாக உணர்வு ஒரு மனிதனிடத்தில் எப்படி இருக்கின்றது, அல்லாவிற்காக வேண்டி அவர் எதை தியாகம் செய்கிறார், எந்த அளவு தியாகம் செய்கிறார், இறைவனுக்காக வேண்டி தியாகம் தியாகம் செய்வதில் எந்த அளவு அவர் தைரியத்தோடு துணிச்சலோடு இருக்கின்றார் என்கின்ற ஒரு விஷயத்தை பரிசோதனை செய்து பார்ப்பதற்காக ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கிய அமல்தான் இந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய இந்த அமல், உலகியா என்று சொல்லக்கூடிய இந்த அமல். இப்ப வருஷ வருஷம் நாம குர்பானி கொடுத்துக்கிட்டே வர்றோம்.
இத்தனை வருஷங்கள் நாம குர்பானி கொடுத்து இருக்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு நம்முடைய உள்ளத்துல ஒரு மூன்று கேள்விகளை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். வருட வருடம் தவறாமல் குர்பானி கொடுக்கக்கூடிய நாம் நம்முடைய உள்ளத்துல ஒரு மூணு கேள்விகள் கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த மூன்று பண்பு நலன்களும் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது என்று சொன்னால் நாம் செய்திருக்கின்ற குர்பானியை அல்லாஹ் எப்படி செய்ய சொன்னானோ அப்படி உடல் ரீதியாகவும் உள்ளம் ரீதியாகவும் பேணி நம்முடைய குர்பானியை சரியான முறையில் நாம் கொடுத்திருக்கின்றோம். நம்முடைய உள்ளத்தில் கேட்க வேண்டிய முதல் கேள்வி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தாக கடமையாக்கப்பட்ட இந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய தியாக உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அந்த அமல் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தியாகத்தை அல்லாஹ் சொன்ன விஷயத்திற்காக வேண்டி தான் பெற்ற மகனை அறுத்து பலியிட துணிந்தார்களோ, அந்த தியாக உணர்வை வெளிக்காட்டினார்களோ, அதே தியாக உணர்வு வருட வருடம் குர்பானி கொடுக்கக்கூடிய நம்முடைய உள்ளத்துல இந்த தியாக உணர்வு வந்திருக்குதா? அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம் செய்வதற்கு நாம் துணிந்திருக்கின்றோமா? இதான் நம்முடைய உள்ளத்துல கேட்க வேண்டிய முதல் கொஸ்டின். வருஷ வருஷம் தவறாம கொடுத்துட்டு வர்றோம், குர்பானி கொடுக்கின்றோம், சரியான முறையில் எல்லா விஷயங்களையும் செய்கின்றோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து அந்த தியாக உணர்வு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வணக்க வழிபாடுகளில் நம்முடைய வழிமுறைகளில் வந்திருக்கின்றதா? இரண்டாவது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்துக்கான நடைமுறையை இந்த குர்பானியை பின்பற்றக்கூடிய நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தங்களுடைய குடும்பத்தினரை அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தைக்காக வேண்டி அனைத்தையும் அர்ப்பணிக்க துணிந்த அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் போன்று நம்முடைய குடும்ப நடைமுறையை, குடும்ப சூழலை அல்லாஹ் என்று வருகின்ற பொழுது அனைத்தையும் அர்ப்பணிக்க துணிந்தவர்களாக நம்முடைய குடும்ப சூழலை நாம் உருவாக்கி இருக்கிறோமா? ஹஜ்ஜினுடைய விஷயங்களா இருக்கட்டும், இந்த துல்ஹஜ் மாதம், இந்த குர்பானி எல்லாமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு தொடர்புடைய விஷயம். வருட வருடம் தவறாமல் நாம் குர்பானி கொடுக்கின்றோம். தியாக உணர்வு வந்திருக்குதா நம்முடைய உள்ளத்துல? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினர் எப்படி அல்லாஹ்விற்காக வேண்டி வாழக்கூடிய அந்த கட்டமைப்பை ஏற்படுத்தினார்களோ அப்படிப்பட்ட குடும்பத்தினர்களாக நாம் நம்முடைய குடும்பத்தினரை கட்டமைத்து இருக்கின்றோமா? மூன்றாவதாக நம்முடைய உள்ளத்துல கேட்கக்கூடிய கேள்வி, வருஷம் வருஷம் குர்பானி கொடுக்கிறோம், அந்த குர்பானியினுடைய சட்டங்கள் என்ன, குர்பானியினுடைய வரைமுறைகள், குர்பானிக்கான விதிமுறைகள், எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு நாம் குர்பானி கொடுத்திருக்கின்றோமா? இந்த மூன்று கேள்விகளையும் நாம் நம்முடைய மனதில் ஆழமாக சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய கேள்விகள். அப்படி இந்த மூணுமே நம்முடைய வாழ்க்கையில சரியான முறையில செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் கூறியதை போன்று குர்பானிக்கான எல்லா பிரதிபலன்களையும் நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிப்போம். ஆனா இந்த மூணு விஷயத்துல நாம பிழை இருக்கிறோம், கொஞ்சம் மிஸ்டேக் வர்றோம் அப்படின்னு சொன்னா மீண்டும் சுய பரிசோதனை செய்து பார்த்து அதற்கான விஷயங்களில் தயார்படுத்துவதை நாமும் நம்முடைய குடும்பத்தினர்களையும் ஈடுபடுத்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்துல குர்பானி அப்படின்ற விஷயம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், வியாபாரமாக மாறிவிட்டது.
இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க வியாபாரம் போன்ற அந்த விளம்பரங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கின்ற பொழுது குர்பானி என்பது எப்படிப்பட்ட தியாக உணர்வை வெளிப்படுத்தி செய்ய வேண்டிய அமல் ஒரு வியாபார நோக்கில் செய்யப்படுகிறது என்கின்ற ஒரு விஷயத்தை நம்முடைய உள்ளத்தில் எழச் செய்கின்றது. எங்கிருந்தாலும் உங்களுடைய சமூக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளிவந்த ஒரு விஷயம், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுடைய குர்பானியை உங்கள் பெயரில் நாங்கள் நிறைவேற்றி கொடுக்கின்றோம் அப்படின்னு அதுக்கு கீழே ஒரு சில எண்கள், அப்ப அதுக்கு கீழே ஒரு மார்க்கோடு ஒண்ணு, இதை நீங்க ஸ்கேன் செஞ்சு எங்களுக்கான தொகையை நீங்க செலுத்திட்டீங்கன்னா நீங்க எங்க இருந்தாலும் உங்களுடைய பெயரில் நாங்களே குர்பானி கொடுத்து யா ஏழைகளுக்கு அதை நாங்கள் பங்கு வைத்து விடுகிறோம் என்று முழுக்க முழுக்க வியாபார நோக்கில் இந்த குர்பானி என்கின்ற விஷயம் மாறி போய் வருவது என்பது கவலைக்குரிய விஷயம். இதை நாம் மறுபரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் இப்படி வியாபார நோக்கில் செயல்படுகிறது சொன்னால், ஒரு பக்கம் மக்களா இருக்கக்கூடிய நாம எப்படி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா, ஒரு ஊர்ல ஒரு நான்கைந்து கூட்டு குர்பானியுடைய அந்த திட்டங்களாக இருக்கட்டும், ஆடு போன்ற விஷயங்கள் விற்கக்கூடிய அந்த திட்டங்களாக இருக்கட்டும், நாம் செய் பார்க்கின்றோம். எந்த இடத்துல ரொம்ப அமௌண்ட் கம்மியா இருக்குதோ சரி அங்க போய் என்ன செஞ்சுக்கலாம், நாம குறைந்த அளவுள்ள பங்களவை சேர்ந்து நாம என்ன செஞ்சுக்கலாம், நம்முடைய குர்பானியை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அல்லது எந்த இடங்களில் ஆடு விற்பனை சம்பந்தப்பட்ட விளம்பரங்கள் வருகின்றதோ அங்கு சென்று பார்த்து மிக குறைந்த எடையுள்ள அல்லது மிக குறைந்த விலையுள்ள ஆட்டை நாம என்ன செஞ்சிடலாம், வாங்கி குர்பானி வாங்கி குர்பானி கொடுத்து விடலாம் என்பதாக சமுதாயமும் அப்படியே வியாபார நோக்கில் சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் மாறி வருகின்றோம். குர்பானி என்பது நாம நினைப்பது போல அன்றைய தினத்தில் ஒரு ஆட்டையோ அல்லது மாட்டையோ ஒட்டகத்தையோ அறுத்து பலியிட்டு அதனுடைய இறைச்சியை பங்கு வைத்து விட்டு அப்படியே கடந்து செல்லுகின்ற ஒரு சடங்கு சம்பிரதாயமாக நாம் குர்பானியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் பொருத்தத்திற்காக அல்லாஹ் என்னை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்விற்கு பிடித்த நபராக நான் மாற வேண்டும், அதற்காக வேண்டி எதையும் நான் தியாகம் செய்வதற்கு தயார் என்கின்ற ஒரு விஷயத்தை உளப்பூர்வமாக ஒரு மனிதன் வெளிக்காட்டுகின்ற ஒரு அமல் தான் அந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல். அன்னைக்கு குர்பானி அப்படின்ற விஷயத்தை நாம சமுதாயம் வேற ஒரு கோணத்துல சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். குர்பானின்றது நம்ம சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா குர்பானியை கடமையாக்கி இருக்கின்றான். குர்பானி என்பது ஒரு மனிதனுடைய உள் அச்சம் சரியானதா, அவர் இறைவனை பயப்படுகின்றாரா, அவர் தக்குவாதாரியாக இருக்கின்றாரா என்று அல்லாஹ் தெரிந்து கொள்வதற்கு ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்த அமல் குர்பானி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இரு மகன்கள் கொலை செய்யப்பட்ட ஒரு மகன் கொலை செய்யப்பட்ட பொழுது அதனுடைய வரலாற்று பின்னணியை நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். இருவரில் அந்த பெண்மணிக்காக வேண்டி இருவரில் யார் சிறந்தவர் என்று தேர்ந்தெடுப்பதற்காக வேண்டி அவர்கள் இருவரும் தங்களால் முடிந்த விஷயங்களை செய்தார்கள். அதிலே ஹாபில் சொல்லக்கூடியவர் என்ன செஞ்சாருன்னா, தன்னிடத்தில் இருந்த நல்ல கொழுத்த ஆட்டை என்ன செஞ்சார்னா இறைவனுக்காக குர்பானி கொடுத்து அதை அறுத்து பலியிட்டு கொண்டு போய் அந்த பாறை மீது வைத்தார், தக்குவாவோடு வைத்தார். இன்னொரு நபர் அந்த பெண் எனக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துல என்ன செஞ்சாரா, தன்னிடத்தில் இருந்த விவசாய பொருட்கள் அனைத்தையும் கொண்டு போய் வைத்து காத்து கொண்டிருந்த பொழுது வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அந்த தக்குவாவோடு செய்த இறையச்சத்தோடு யார் அந்த அல்லாவிற்காக வேண்டி அர்ப்பணித்தாரோ, அல்லாவிற்காக வேண்டி குர்பானி கொடுத்தாரோ அந்த நபருடைய அந்த இறைச்சியை அந்த நெருப்பு சாப்பிட்டதற்கு பின்னால் அந்த வரலாற்றினுடைய பின்னணியில் அல்லாஹு தாலா சொல்வான், கால இன்னமா யதகப்பலல்லாஹு மினல் முத்தகீன், யாரு தக்குவாதாரிகளாக இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் இருந்துதான் அல்லாஹு தாலா இந்த குர்பானியை கபூல் செய்வான் என்கின்ற அந்த வசனத்தினுடைய பின்னணியினுடைய அந்த விரிவுரைகளை தப்சீர்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா குர்பானி கொடுக்கின்ற வாய்ப்பை வழங்குவதை அல்லாஹு தாலா செய்த மிகப்பெரிய நிஅமத். அப்ப அந்த குர்பானின்னு சொல்லக்கூடிய அமலை நம்மளுடைய இறை அச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமலாக நாம் பார்க்க வேண்டும். அந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அந்த யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஹுஹா, உங்களிடத்திலிருந்து நாம் எத்தனையோ எவ்வளவோ பெரிய அல்லது எவ்வளவோ தொகையுடைய விஷயத்தை கொடுத்து அந்த குர்பானி என்ற அமலை நிறைவேற்றலாம். அல்லாஹ் தாலா சொல்லுவதெல்லாம் யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா, நீங்கள் கொடுக்கக்கூடிய பிராணியினுடைய இறைச்சியோ அந்த பிராணியினுடைய ரத்தமோ இறைவனை சென்றடைவதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்திலிருந்து உள்ளச்சம் எப்படி இருக்கின்றதோ அந்த தக்குவா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அமல்தான் இறைவனுக்கு தேவை என்று அல்லாஹ் தாலா சொல்லி தருகின்றான். அப்ப இந்த குர்பானியினுடைய நோக்கம் முழுக்க முழுக்க தியாக உணர்வை வெளிக்காட்டுவதற்கும் நம்முடைய இறையச்சத்தை நாம் இறையச்சம் உடையவர்கள் என்று இறைவனுக்கு முன்னால் சமர்ப்பிப்பதற்குமான ஒரு அமலாக இந்த குர்பானியை நாம் பார்க்க வேண்டும். மிகப்பெரிய மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம், சமூக வலைதளங்கள்ல அதிகமாக சமீப காலமாக அதிகமாக வெளிவரக்கூடிய விளம்பரங்கள்ல ஒரு விளம்பரம் இந்த கூட்டு குர்பானி சம்பந்தமான விளம்பரம். சட்டங்களை தெரிந்து அந்த அமலை நிறைவேற்ற வேண்டும். அந்த குர்பானி அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சதுக்கு அப்புறம் நாற்பது ஆண்டு காலம் அல்லாஹ் தாலா அவர் அந்த ஹாபில் கொடுத்த அந்த ஆட்டை அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் மேய வைத்து அதற்கு பின்னால் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுத்து பலியிட துணிந்த பொழுது அல்லாஹ் தாலா யா இப்ராஹிமு இப்ராஹிம் என்று அழைத்து கத்த சத்தகத்த ருய்யா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கனவை நீங்கள் உண்மை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். ஃபதைனாஹு பிதிபிஹின் அதீம். அல்லாஹ் தாலா அந்த ஆட்டை அப்படியே கொண்டு வரான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட. பாருங்க, இறை அச்சத்தோடு கொடுக்கக்கூடிய குர்பானி அல்லாஹு தாலா எந்த அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்துள்ள விஷயமாக ரப்புல் ஆலமீன் பார்க்கின்றான். அவர் இறையச்சத்தோடு செய்த அந்த குர்பானி அல்லாஹு தாலா நாற்பது ஆண்டு காலம் சொர்க்கத்துல அந்த அந்த ஆட்டை மேய வைத்து அதுக்கப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல அல்லாஹு தாலா கொண்டு வந்து கொடுக்கிறான் என்று சொன்னால் இந்த குர்பானியுடைய பின்னணியில் இந்த சமூகத்திற்கு ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் சாதாரண ஆள் அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஹஜ்ஜினுடைய நாட்கள்ல குர்பானியுடைய இந்த வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அதிகமாக நாம் நினைவு கூற வேண்டும். பொதுவா எந்த ஒரு நபி வந்தாலும் அதற்கு அடுத்து வருகின்ற நபி, இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அடுத்து ஒரு நபி வருகின்ற பொழுது அவர்களுடைய ஷரியத் சட்டம் அப்படியே மறக்கடிக்கப்பட்டு விடும். புதிதாக ஒரு ஷரியத் சட்டத்தை வந்து இருக்கின்ற நபி கொடுப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முன்னால் சென்ற எல்லா நபிமார்கள் கொண்டு வந்த சட்டங்கள் அனைத்தும் மறக்கடிக்கப்பட்டு விடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை ஷரியத்தாக இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கின்றார்களோ அதை மட்டுமே நான் பின்பற்ற வேண்டும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஷரியத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது சட்டங்களை நாம் நம்முடைய உம்மத்திய முஹம்மதிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தினராக இருக்கக்கூடிய நாம் பின்பற்றி வருகின்றோம். ஆரம்பத்துல அந்த குர்பானியினுடைய இறைச்சியை அறுத்த உடனே ஜாஹிலியா காலத்துல இஸ்லாம் வருவதற்கு முன்னாடி குர்பானியினுடைய இறைச்சி அறுத்த உடனே என்ன செய்வாங்கன்னா, அவங்க தான் பிராணிய தான் எந்த அளவிற்கு குர்பானி அறுத்திருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி தங்களுடைய குர்பானி பிராணியினுடைய இறைச்சியை கொண்டு போய் அவங்க வீட்டு சுவர்ல ஒட்டி வைப்பாங்களாம். சுவர்ல ஒட்டி வச்சதோடு மட்டுமல்லாம எல்லா எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்றதுக்காக வேண்டி அந்த குர்பானியினுடைய இறைச்சியில ஒரு சில இறைச்சி துண்டுகளை தன்னுடைய மேனியில் போட்டுக்கொண்டு அன்றைய நாள் முழுக்க வலம் வருவார்களாம். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கினான், நீங்க அறுக்கக்கூடிய பிராணியினுடைய ரத்தமோ பிராணியினுடைய இறைச்சியோ அல்லாஹு தாலாவை சென்றடைவது கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய இறையச்சம் மட்டுமே இந்த குர்பானி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்க்கப்படுகின்றது. இந்த குர்பானி அப்படின்றது நாம சர்வசாதாரணமா நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மனிதன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடையக்கூடிய முக்கியமான பருவங்களில், முக்கியமான தருணங்களில் அல்லாஹ் தஆலா இந்த குர்பானி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். ஒரு மனிதன் அவன் மழலையாக இருக்கின்ற பொழுது, மழலை பருவத்தில் இருக்கின்ற பொழுது, குழந்தை பருவத்தில் இருக்கின்ற பொழுது அந்த மனிதனுக்கான பாதுகாப்பை அல்லாஹ் தஆலா அக்கீகா என்று சொல்லக்கூடிய குர்பானின் மூலமாக அல்லாஹ் தஆலா ரபுல் ஆலமீன் அந்த பாதுகாப்பை உறுதி செய்கின்றான். அதே போன்று ஒரு மனிதன் வளர்ந்து அவன் மன வாழ்க்கையில் நுழைகின்ற பொழுது, குடும்ப வாழ்க்கையை துவங்குகின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு ஆட்டை ஏனும் அறுத்து நீங்கள் வலிமா விருந்து கொடுங்கள். இப்ப மன வாழ்க்கையை துவங்குகின்ற பொழுதும் அந்த இடத்தில் இஸ்லாமிய மார்க்கம் குர்பானியை வலியுறுத்துகின்றது. உங்களுடைய மறுமை வாழ்க்கை சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த குர்பானி நாம் நிறைவேற்றக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தில் நிறைவேற்றக்கூடிய இந்த குர்பானியை நீங்கள் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். வாழ்க்கையினுடைய எல்லா தருணங்களிலும் பாதுகாப்பையும் வாழ்க்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கையும் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய அமலை உளப்பூர்வமாக இறையச்சத்தோடு, அர்ப்பணிப்போடு, தியாக உணர்வோடு இந்த குர்பானியை நாம் நிறைவேற்ற வேண்டும்.
சர்வசாதாரணமா குர்பானி அப்படின்ற விஷயத்தை வியாபாரமாக்கி, என்ன சொல்ல போனா அந்த தியாக உணர்வு நம்மிடத்திலிருந்து எடுக்கும் விதத்தில், தியாக உணர்வை ஒதுக்கும் விதத்தில் நம்முடைய குர்பானிகள் நடைபெற்று வருகின்றது. குர்பானியினுடைய பிராணி சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அதை உங்களுடைய என்னுடைய அடையாள சின்னம் என்று அல்லாஹு தாலா அறிமுகப்படுத்துகின்றான். குர்ஆன்ல ஹஜ்ஜினுடைய அந்த வசனங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா ஹஜ்ஜினுடைய கிரியைகளா சொல்லிட்டு வர ரப்புல் ஆலமீன் அந்த வசனங்களுடைய வரிசையில் அல்லாஹு தாலா சொல்லுவான், நீங்கள் உங்களுக்காக வேண்டி குர்பானிக்காக வேண்டி அடையாளமிடப்பட்ட அந்த பிராணிகளை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். ஆனா நாம என்ன செய்யறோம்னு சொன்னா, நாளைக்கு குர்பானினா இன்னைக்கு இரவு தான் என்ன செய்யறோம், நம்முடைய இல்லங்களுக்கு வரக்கூடிய பிராணிகளாக குர்பானி பிராணிகள் இருந்து வருகின்றது. தியாக உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நடைமுறையை பார்க்கும் பொழுது குர்பானி பிராணி நம்ம இடத்துல கொஞ்சம் சிறிது நாள் இருக்க வேண்டும். அப்பதான் அது நம்முடைய உறவாக, நம்முடைய ஒரு உறுப்பாக அது மாறிவிடுகின்ற பொழுதுதான் அதை அறுக்க முயலுகின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த தியாக உணர்வு நம்மிடத்தில் வெளிப்படும். ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல அது அறுக்கிறது, உரிக்கிறது, அதே போன்று பங்கு வைக்கின்ற அந்த விஷயங்களை ஒரு அருவருப்பாக பார்த்து தங்களுடைய வாழ்க்கைக்கும் இந்த குர்பானி பிராணிக்கும் சம்பந்தம் இல்லாமல் வெறும் தொகையை செலுத்தக்கூடிய நபர்களாக மட்டும் நாம் மாறி வருகின்றோம். உணர்வு பூர்வமாக உள்ளபூர்வமாக செய்யக்கூடிய அமல், அப்படி அமல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த அமலுக்கு பிரதிபலனாக அல்லாஹ் தாலா நிறைய வெகுமதிகளை தருவதற்கு காத்திருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னுடைய மகனை அறுக்க துணிந்த அந்த தியாக உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக அதை உலக மக்கள் அனைவரும் உலக முடிவு நாள் வரை உணர வேண்டும் என்பதற்காக ரப்புல் ஆலமீன் அந்த அமலை அல்லாஹ் தாலா கியாமத்து நாள் வரை நடைபெறக்கூடிய அமலாக அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தினர்கள் அல்லாஹ் தாலாவிற்காக வேண்டி அனைத்தையும் அர்ப்பணிக்க துணிந்ததினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்று நின்று கட்டிய அந்த காபாவினுடைய அந்த சுவற்றை கட்டிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடத்தை அல்லாஹ் தாலா நம் சமுதாயத்தினர்கள் தொழுமிடமாக அல்லாஹ் தாலா ஆக்கி இருக்கின்றான். அன்னைக்கு ஷைத்தானா அந்த அம்மா கல்லை தூக்கி எரிஞ்சதுனால அவர்களுடைய தியாக உணர்வை அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணிக்கின்ற அந்த பழக்கத்தை ரப்புல் ஆலமீன் கபூல் செய்ததினால் செல்லக்கூடிய ஹாஜிகள் அனைவரும் அந்த இடத்தில் கல்லெறிய வேண்டும் என்பதாக அல்லாஹ் தாலா கியாமத்து நாள் வரை நடைபெறக்கூடிய அமலாக இந்த அமலை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், எந்த ஒரு அமலையும் இறைவனுக்காக அர்ப்பணித்து தியாக உணர்வோடு உள்ளபூர்வமாக செய்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த அமலுக்கு அல்லாஹ் தாலா அவரிடத்தில் மிகுந்த வெகுமதிகளை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தயார் செய்து வைத்திருக்கின்றான்.
அப்ப உள்ளபூர்வமாக தியாக உணர்வோடு அர்ப்பணிக்கின்ற அந்த மனப்பான்மையோடு இந்த குர்பானியை நாம் அணுக வேண்டும். இந்த நோன்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் குர்பானி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் ஒரே ஒரு விஷயத்தையும் அடிப்படையாக நம்ம ஆழமாக நம்முடைய மனதில் பதிய வைக்கணும். இந்த குர்பானி என்பது முழுக்க முழுக்க நம்முடைய தக்குவாவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருப்பாங்க, லா தத்பஹு இல்லா முசின்னா. நம்முடைய பிராணியை நாம் பார்க்க வேண்டும், அது எப்படிப்பட்ட பிராணியாக இருக்கின்றது. அதே போன்று அதற்கான வயது நிர்ணயத்தை நாம் அந்த அதனுடைய சட்டங்களை நாம் முழுக்க முழுக்க தெரிந்து அந்த அமலை நிறைவேற்ற வேண்டும். ஹதீஸ்ல முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருப்பாங்க, லா தத்பஹு இல்லா முசின்னா, நீங்கள் குர்பானி கொடுப்பதாக இருந்தால் முசின்னா என்று சொல்லக்கூடிய இந்த பிராணியின ஒரு வயது அளவை சொல்லிட்டு இதை தவிர வேறு எந்த பிராணியை நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டாம். அந்த முசின்னா அப்படின்ற அந்த வார்த்தைக்கு விளக்கம் அளிக்கின்ற ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்லுவாங்க. ஒட்டகமா இருந்துச்சு சொன்னா மா அக்மல ஹம்சு சனவாத்தின், ஐந்து வருடம் பூர்த்தியாகி இருந்தால் ஒட்டகத்துக்கு முசின்னா என்று சொல்லப்படும். அதே போன்று பக்கரா மாடாக இருந்தால் மா அக்மல சனத்தைனி, இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகி இருந்தால் அந்த பிராணி அந்த மாடு அது முசின்னா என்று சொல்லப்படும். அதே போன்று ஆட்டுல ஒரு வருடம் பூர்த்தியாகி இருந்தால் அது முசின்னா என்று சொல்லப்படும். அதே போன்று ஆறு மாசமா இருக்கு அந்த ஆடு, ஆனா பார்க்கின்ற பொழுது ஒரு வயது ஆட்டை போல நல்ல கொழுத்த ஆடாக இருந்தால் அதையும் குர்பானி கொடுக்கலாம் என்பதாக ஹதீசுகளை வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இப்ப பிராணியில வயது விஷயங்களை நாம் தெளிவா பார்க்கணும். இன்னைக்கு சமுதாயத்துல குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு சடங்காக நினைத்து வயது வரைமுறை பார்க்காமல், மார்க்கம் தடுத்த அந்த பிராணிகளுடைய குறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆய்வு செய்யாமல் ஒரு கண்மூடித்தனமாக செய்யக்கூடிய அமலாக குர்பானியை நாம் மாற்றி வருகின்றோம். முழுக்க முழுக்க ஃபிக்ஹுனுடைய சட்டங்களை, எந்தெந்த பிராணிகளை, எப்படிப்பட்ட பிராணிகளை, பிராணிகளுக்கென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கின்ற அந்த வழிமுறைகளை, எப்படிப்பட்ட பிராணிகளை எல்லாம் தெளிவாக தெரிய தெரியக்கூடிய அந்த குறைகள், அதே போன்று அந்த குருடான சம்பந்தப்பட்ட தெளிவாக தெரியக்கூடிய குறைகளை எல்லாம் இருக்கக்கூடிய பிராணிகளை நாம் தவிர்க்க வேண்டும். இன்னைக்கு என்னன்னு சொன்னா சமுதாயத்துல வெறும் குர்பானியை பணம் செலுத்தி ரசீதை பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்டால் நம்முடைய அமல் முடிந்து விட்டது என்று பார்க்கக்கூடிய ஒரு நபராக சமுதாயம் மாறி வருவதை பார்க்க முடிகின்றது. நான் சொல்ல போனா ஹதீஸ்களை இமாம்கள் ஃபிக்குகளை வல்லுநர் சொல்லுவாங்க, குர்பானி கொடுக்கறதுல இந்த எல்லா விஷயங்களும் சிறந்ததுதான், கூட்டு குர்பானி கொடுக்கலாம். ஆனால் குர்பானி கொடுக்கிற விஷயத்துல சிறந்தது என்னன்னு சொன்னா ஆடு கொடுப்பதுதான் சிறந்த அமல். ஏன்னா வரலாற்றுல பார்க்கும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல அந்த ஹாபில் கொடுத்தது ஒரு ஆட்டை தான். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தது ஒரு ஆட்டை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வாழ்ந்த பத்தாண்டு காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலியாக உலுகியா கொடுத்தார்கள். பி கபஷைனி, இரண்டு ஆட்டை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து வருடமும் கொடுக்கின்ற பொழுது இரண்டு ஆட்டையே குர்பானி கொடுத்தார்கள்.
கடைசியில ஹஜ்ஜில வச்சு அந்த ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தார்கள். ஆனால் மதினாவில் வாழ்ந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து வருடமும் குர்பானி கொடுத்தார்கள். கொடுத்த பத்து வருடமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை தான் குர்பானி கொடுத்தார்கள் என்பதாக பார்க்கின்றோம். அப்ப அதர் நம்முடைய வசதிக்கு ஏற்ப ஆடு கொடுப்பதற்கு வசதியுடையவராக இருந்தால் ஆடு கொடுப்பதுதான் சிறந்தது என்பதாக ஃபிக்ஹுகளை சட்ட வல்லுநர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. அல்லாஹ்வினுடைய அன்பை பெறுவதற்கு, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு எதையும் என்னுடைய வாழ்க்கையில் அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்கின்ற ஒரு விஷயத்தை உணர்த்துவதுதான் இந்த குர்பானி. வயது கண்டுபிடிக்கின்ற பொழுது அந்த வயசை பார்க்கும் பொழுது சொல்லுவாங்க, அந்த பால் பல், அதாவது மில்க் டூத் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா பிராணிகளுக்கும் ஆரம்பத்துல பால் பல்லு தான் வளரும். அதுக்கப்புறம் அந்த பால் பல் விழுந்ததுக்கு அப்புறம் தான் நிரந்தரமான பல், பெர்மனன்ட் டூத் அப்படின்றதே வளரும். அந்த பால் பல் விழுந்ததுக்கு அப்புறம் பெர்மனன்ட் டூத், அதாவது நிரந்தர பல் வளருவதை வைத்து என்ன செய்வாங்கன்னா பிராணியினுடைய வயதை கண்டுபிடிப்பார்கள். இப்ப முழுக்க முழுக்க பிராணியை தேர்வு செய்கின்ற பொழுது அந்த பிராணியினுடைய வயது இஸ்லாம் காட்டி தந்த அந்த நெறிமுறைகளுக்கு, அந்த வழிமுறைகளுக்கு உட்பட்ட பிராணியாக அந்த குர்பானி பிராணி இருக்கிறதா என்பதாக ஆய்வு செய்து நம்முடைய குர்பானியை நாம் நிறைவேற்ற வேண்டும். கடைசியாக ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் நாம் ஆழமாக நினைத்துக் கொள்ள வேண்டும், ஆழமாக பதிய வச்சுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் எந்த நேரத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்ததோ ஒதுக்கியதோ கிடையாது. எல்லா நபர்களுக்கும் அருளாக இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்பானி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சொன்ன ஒரு ஹதீஸை நம்முடைய மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் வஜத சஅதன், எவனுக்கு வசதி வாய்ப்பு இருக்கின்றதோ, வலம் யல்ஹ, வசதி வாய்ப்பு இருந்தும் அவன் குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால், ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அவன் நம்முடைய முஸல்லாவிற்கு தொழுமிடத்திற்கு வரக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கியதனுடைய பின்னணியில் இருக்கின்ற விஷயத்தை ஆழமாக சிந்திக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரையும் எந்த நேரத்திலையும் ஒதுக்கியது கிடையாது. நீங்க ஒதுங்கி இருங்க அப்படின்னு யாரையும் சொன்னது கிடையாது. ஆனால் இந்த குர்பானி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் வசதி வாய்ப்பு இருந்து ஒரு மனிதன் குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவன் நம்முடைய தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் அப்படின்ற அந்த ஒற்றை வார்த்தையினுடைய பின்னணியில சொல்றது, யாரும் அவங்க கூட சேர்ந்து இருக்க கூடாது. சமுதாயத்தை விட்டு ஓரம் கட்டப்பட வேண்டியவர்கள் வசதி இருந்தும் குர்பானி கொடுக்காதவர்கள். அப்ப வசதி வாய்ப்பு இருந்தும் குர்பானி கொடுக்காத அந்த நபர்களுக்கான எச்சரிக்கையாக இந்த ஹதீஸினுடைய மனசுல ஆழமாக பதிய வைக்க வேண்டும். வயது எல்லாத்தையும் கவனிச்சு வெறும் ஒரு மிகப்பெரிய பார்ப்பதற்கு, அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல அல்லிமு அல்லாஹா அலஹாயாக்கும், உங்களுடைய குர்பானி குர்பா குர்பானி பிராணியை நீங்கள் பிரம்மாண்டமாக கம்பீரமாக வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கான எல்லா விஷயங்களையும் நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், சரியான முறையில் குர்பானி பிராணியை நீங்கள் பேணுங்கள். ஏனென்றால் ஃபஇன்னஹா அலா ஸிராத்தி மதாயாக்கும், நாளை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் நீங்கள் பயணிப்பதற்காக வேண்டி அது உங்களுக்கு வாகனமாக மாறும். அதனால என்ன செய்யுங்க, நீங்க உங்களுடைய குர்பானி பிராணியை தகுந்த முறையில் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்லுவாங்க, குர்பானி பிராணியில நல்ல திடகாத்திரமான பிராணியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். நாளைக்கு மறுமையில நமக்கான வாகனம் என்பதாக குர்பானி பிராணியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போன்று அதற்கான முடி அளவு அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மையை தருகிறான் என்று சொன்னால் அதிக முடியுடைய அதே போன்று நல்ல திடகாத்திரமான பிராணியாக நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக ஹதீசுகளை வல்லுநர்கள் இந்த ஹதீஸினுடைய பின்னணியில் விளக்கங்களாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்ப இந்த குர்பானி என்று சொல்லக்கூடிய இந்த அமலை நிறைவேற்றக்கூடிய அதற்காக வேண்டி தயாராகக்கூடிய நாம் முழுக்க முழுக்க தியாக உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அமலாக, இறையச்சத்தை ரப்புல் ஆலமீனுக்காக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமலாக இந்த குர்பானியை நிறைவேற்றக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.